திருச்சி சிவா அவர்கள், திருச்சி சிவா எம்பி அவர்கள் திரு காமராஜ் அவர்களை பற்றி ஒரு கருத்து சொன்னார், அவதூறு கருத்தை சொன்னார். அப்பெல்லாம் காங்கிரஸ் கட்சி அங்க இருக்கின்ற தலைவர்கள் எந்த கருத்து சொல்லல, எந்த ஆர்ப்பாட்டம் சொல்லல. ஆனா காமராஜ காமராஜர் ஆட்சி கொண்டு வரங்கிறார். அப்படிப்பட்ட காமராஜை நேசிக்கக்கூடிய மக்கள் கட்சி பாராம அத்தனை பேரும் காமராஜரை விரும்புகின்றவர்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த இடத்தில் மறைந்த மரியாதைக்குரிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை திமுக கட்சி சேர்ந்த துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சிவா அவர்கள் பேசுகின்ற பொழுது யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, காங்கிரஸ்கார் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. அதே போல திரு ஆர் எஸ் பாரதி பெருந்தலைவர் காமராஜர் பற்றி பேசும்போது எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா இன்றைக்கு நான் சொன்ன கருத்து ஏதோ பாதிக்கப்பட்டுதான். என்ன அஞ்சு கட்சிக்கு போனது உண்மைதானே? முத புரட்சி பாரதம், ரெண்டாவது புதிய தமிழகம், மூணாவது விடுதலை சிறுத்தை கட்சி, நாலாவது பகுஜன் கட்சி, அஞ்சாவது காங்கிரஸ். ஏங்க காங்கிரஸ் நூற்றாண்டு விழா கண்ட கட்சி, அதுக்கு ஆளே கிடைக்கலையா? பல கட்சிக்கு போயிட்டு வந்தவர் தான் அந்த கட்சிக்கு தலைவராகணுமா அந்த கருத்து சொன்ன. அதுவும் எது அண்ணா திமுக விமர்சனம் பண்ணுகிற காரணத்தினால அந்த கருத்து சொன்ன. இதுக்கு ஏதோ பேசுறாங்க, அதையெல்லாம் எங்களுக்கு கவலை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நேர் வழியிலே செயல்படுகிறது. மக்களுக்காக இன்றைக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி.